ஒரு முஸ்லீம் தம்பதி ஆட்டோவில் பயணம் செஞ்சுருக்காங்க. அப்போ அங்கே வந்த நபர் ஒருத்தர் திடீர்னு அவங்கள தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கூடவே இன்னொரு நபரும் சேர்ந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட தீரூர் அப்படிங்கிற பகுதியில் ஜம்ஷூர் மற்றும் ஷாஃபியா அப்படிங்கிற தம்பதி அவங்களுடைய சொந்த ஆட்டோவில் பயணம் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட இரண்டு வயது குழந்தையோட பயணம் செய்திருக்காங்க. அப்போ திடீர்னு அந்த குழந்தை பசியினால அழுக ஆரம்பிச்சிருக்கு. இதனால ஜம்சீர் பார்த்தீங்கன்னா சஃபியாவை உள்ள ஆட்டோக்குள்ளவே உட்கார வச்சு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ரோட்டோரமா அவங்க வண்டியை நிப்பாட்டிட்டு அவங்க தாய்ப்பால் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ திடீர்னு வந்த அங்க ஒரு நபர் ஒருத்தர் அந்த ஆட்டோ பக்கத்துல நின்று இருந்த ஜம்சீர் கிட்ட, ஏன் நீ இங்க வண்டியை நிப்பாட்டி இருக்க, உள்ள இருக்கிற பெண் யாரு அப்படி இப்படின்னு விசாரிக்க தொடங்கி இருக்காரு. இதுக்கு ஜம்சீரும், நான் தான் இந்த ஆட்டோவோட டிரைவருங்க, இது என்னுடைய சொந்த ஆட்டோ தான், என்னுடைய மனைவி உள்ள இருக்காங்க, குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்காங்க, அதனால தான் ரோட்டோரமா வண்டி நிப்பாட்டி இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஜம்சீர் சொன்னதை அந்த நபர் பார்த்தீங்கன்னா நம்பவே இல்லை. திடீர்னு அவரு இன்னொரு நபரை கூப்பிட்டுருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் கூட்டாளி போல. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க ரெண்டு பேரும் இதை நம்பாம ஜம்சீரை தாக்கியிருக்காங்க. அவரு இதனால படுகாயம் அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆட்டோக்குள்ள இருந்த அவங்களுடைய மனைவியும் குழந்தையும் தாக்க முற்பட்டிருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி அப்படிங்கிறதுக்காக ஆதாரம் எங்க, நீங்க ஏன் வண்டி இப்படி ஓரமா நிப்பாட்டியிருக்கீங்க, உங்களை நாங்க நம்ப மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்களை தாக்கி இருக்காங்க. அப்புறம் ரோட்ல இந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போது ரோட்ல போறவர் ஒருத்தர் இவங்க என்ன பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு பார்க்க வந்திருக்காரு. அப்போ அந்த இரண்டு நபர்களும் உடனே அங்கிருந்து ஓட பார்த்திருக்காங்க. ரோட்ல வந்தவரோ ஒரு ஹிந்து நபர் தான். அவரு தான் ஜம்சீர் தாக்கப்பட்டதை பார்த்து அவருக்கு உதவி செய்ய முன் வந்திருக்காரு. அவர் இவரை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. திருூர்ல உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அவர் கூட்டிட்டு போயிருக்காரு. தன்னுடைய கணவர் தாக்கப்பட்ட போது ஆட்டோல இருந்த அந்த முஸ்லீம் பெண்ணும் பயந்து போயிருக்காங்க. ஆனா இப்படி அந்த ஹிந்து நபர் உதவி செஞ்ச உடனே அவங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதி ஏற்பட்டிருக்கு. மேலும் அந்த இந்து நபர் பார்த்தீங்கன்னா போலீஸ்ல அவரே முன் வந்து புகார் கொடுக்க முற்பட்டிருக்காரு. வேணான்னு ஜம்சீர் மறுப்பு தெரிவிக்க அவரே போலீஸ்க்கு கூப்பிட்டு தகவலும் கொடுத்திருக்காருங்க. சம்பவ இடத்திற்கு போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட ஜம்சீர் பார்த்தீங்கன்னா நடந்தது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. நாங்க கணவன் மனைவிதான்ட்டு எவ்வளவோ சொல்லியும் அவங்க எங்களை அடிக்க பார்த்தாங்க. மேலும் குழந்தையும் அடிக்க பார்த்தாங்க. இதனால நாங்க ரொம்பவும் பிரச்சனைக்கு உள்ளானோம். நல்ல நிலையா இவர் தான் வந்து காப்பாத்தினாருன்னு அவரு சொல்லியிருக்காரு. இப்போ இதை பத்தி அந்த போலீசார் இரண்டு நபர்களையும் தேடி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாலு பிரிவின் கீழே அவங்க கிட்ட வழக்கு பதிவு செய்யவும் போலீசார் முடிவெடுத்திருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.